முட்டை மாநகர நாமக்கல்ல இருந்து கோழி முட்டை வருது அப்ப கோழி முட்டை தானே அதுவும் அந்த கோழி முட்டையை அடை வச்சா பொறிக்குமா பொறிக்காது பொறிக்காத முட்டைக்கு பேரு கூ முட்டை அப்ப அந்த முட்டையை சாப்பிடற எல்லாரும் நாங்க எல்லாம் கூ முட்டை விளையாட்டு இல்ல சிரிப்பதற்காக அல்ல எதுக்கு சொல்றேன்னா கல்யாணம் ஆகி புள்ள ஊட்டி பெத்தவங்க அந்த முட்டையெல்லாம் சாப்பிடலாம் நாளைய தலைமையை உருவாக்குற இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது கொடுத்தா என்ன ஆகுது மரபணு மாற்றப்பட்ட கோழி முட்டை ஒரு விதை என்பது முளைச்சி நாலு நெல்லு மணியை கொடுக்கணும் ஒரு நெல்லு போட்டால் பத்து நெல்லு கொடுக்குது இந்த மண்ணு கட்டை கேடு ஒரு ஆணும் மண்ணு சேர்ந்தா குழந்தை உற்பத்தி ஆகுது பசுமாடு காலமாடு சேர்ந்தா கண்டு குட்டி பிறக்கிறது அப்படித்தானே இருக்கணும் அப்படி இருக்கா இன்னைக்கு கோழி முட்டை கோழி மட்டும் முட்டை எழுதி சேவல் இல்லாமல் எந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால வித கட்டி பற்றக்கட்டி வச்சிருந்தோம் இருக்கா நம்ம கிட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு ஏன் இன்னைக்கு இல்லை அப்படின்னா குழந்தை பிறப்பு சதவிகிதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு காரணம் எது என்று யோசிக்கணும் அந்த விதைக்கணும் எதையெல்லாம் சொல்லி கொடுக்கணுமோ அதையெல்லாம் விட்டுட்டு பிஞ்சு மனசுகள்ல நஞ்சை விதைத்து கொண்டிருக்கிறது இந்த சமூகம் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய பெரிய அவதியானது ஆனாலும் பாருங்க எப்படி இருந்த சமூகம் நல்ல பொருள் இல்ல காரண விதை இல்லாத மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள் மரபணு மாற்றப்பட்ட பழங்கள் மரபணு மாற்றப்பட்ட விதைகள் மரபணு மாற்றப்பட்ட அரிசி அத்தனையும் மரபணு மாறிடுச்சு இன்னைக்கும் பாருங்க சோதனை சோதனை கருத்தரிப்பு மையம்னு பணத்தை கட்டுங்க பிள்ளை நாங்க கொடுக்குறோம்னு ஆஸ்பத்திரியை திறந்து வச்சிருக்காங்க எங்கே பார்த்தாலும் குழந்தை இல்லையே வீட்டுக்கு வீடு குழந்தை ஊட்டி நாலஞ்சு நிறைய இருந்துச்சு ஒரு நேரம் இன்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு உலகலுக்கு குழந்தை இல்லை ஏன் எதனால ஏன்னு அதை பற்றி யாராவது சிந்திச்சோமா எதனால இப்படி நடக்குதுன்னு யோசிச்சோமா அப்போ இந்த கோழி மட்டும் இடக்கூடிய முட்டை நாளை அதை அடை வச்சா பொறிக்காத கோழி முட்டை கூ முட்டைன்னா எல்லாம் கூமுட்டை ஆக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த உலக நாடுகளில் பல பேர் சேர்ந்து இருந்து திட்டம் போடுறேன் நம்மளெல்லாம் எப்படி வருமான பொருள்களாக மாற்றலாம்னு ஆனால் அதை பற்றி சிந்திக்காத இந்த தமிழகம் அதுதான் ரொம்ப வேதனை உப்பு கூட உப்பா இல்லை கடற்கரையிலேருந்து உப்பு வண்டி வந்து ஊருக்கு உப்பு ஊத்துச்சு அந்த வண்டியில கொண்டு வந்த உப்பு வாங்கி சாப்பிட்ட வரைக்கும் யாருக்கு எந்த நோயும் இல்லை அந்த உப்பு பெரிய முதலாளி வாங்கிட்டு போனா அதை பெரிய வெள்ளையாக்கணுமே அளுகா இருக்குன்னு சொல்லி ரசாயனத்தை பயன்படுத்தி வெள்ளையாкна வெள்ளையாக்கின உப்பு தூளாக்கினா தூளாக்கின உப்பு பையில அடைச்சான் அதுக்கு ஆங்கிலத்துல salt பேர் வச்சான் சும்மா விக்கல என் அன்பிர்தந்த உரியோர்களே நல்லா சிந்திச்சு பாருங்க அதுல அயோடின் என்ற நச்சு வேதிப்பொருளை கலந்து விக்குது இந்த உலகம் அந்த நச்சு வேதி பொருளான அயோடின் தான் பெண்களுக்கு தைராய்டு நோய் கர்ப்பப்பை புற்றுநோய் அத்தனை நோய்க்கு மூல காரணம் இந்த உப்பு தாய்மார்கள் நினச்சா அதை கூட தூக்கி வீசெல்லாம் முடியலையே நமக்கு நாகரிக நைஸ் உப்பு தேவைப்படுது ஏன் உப்பை நான் கல்லா கரைய மாட்டேனே சொல்லுது அள்ளி போட்டால் தானாக கரையுமே புளிதான கை போட்டு கரைக்கணும் மாற்றம் என்பது தாய்மார்கள் இத்திலிருந்து வரணும் அப்படிப்பட்ட உப்பை கூட இங்கே விட்டு வைக்கல உலக அளவு இல்லை வருமானம் வந்தால் போதுமென்னு எல்லாத்தையும் மாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு காளை மாடு பசுமாடு ஒன்னா சேரக்கூடாது ஒரு சட்டம் இருக்கு தமிழ்நாட்டில் காளை மாடும் பசுமாடு ஒன்னா சேர்ந்தா நாட்டு மாடு கன்றுக்குட்டி பிறக்கும் நாட்டு மாடு கன்றுக்குட்டி பிறந்தா நாட்டு மாட்டை அழிக்க